உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் கற்றாழை செடியை வளர்க்கிறீர்களா? இந்த திசையில் மட்டும் வைத்து பாருங்கள், பணம் பெருகும், எதிர்பாராத அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். எந்த திசையில இந்த கற்றாழை செடியை நம்ம வளர்க்கிறது நமக்கு வந்து நல்ல அற்புதமான ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பொதுவாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பொருளுக்குமே ஒரு அற்புதமான சக்தி அப்படின்றது இருக்கும். அது வந்து தன்னுடைய ஆற்றலை எப்பவுமே வெளிப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா தாவரங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்குமே நம்ம வீட்டில் வளர்க்கும் போது சில அதிர்ஷ்டங்களை நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சில செடிகளை நம்ம தேடி தேடி வீட்டில் வந்து வளர்ப்போம். அது வந்து வீட்டுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தேடி வந்து கொடுக்கும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. பொதுவாக ஒரு சில மரங்கள் செடிகள் நமக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இப்போது மகாலட்சுமிக்கு மகாலட்சுமியுடைய அனுகிரகம் வேணும் அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் நெல்லி மரம் வளர்க்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த மருதாணி செடி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் எல்லாருக்குமே தெரிந்த மாதிரி money பிளான்ட், துளசி செடி இதெல்லாமே வந்து நம்ம வளர்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இந்த இந்த கற்றாழை செடியுமே நம்ம வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னா அதுவுமே நம்ம வீட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். முதல்ல பார்த்திங்க அப்படின்னா இந்த கற்றாழைக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ அதனாலேயே நம்ம வந்து முன்னோர்கள் மருத்துவத்துக்காக இதை நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அதையும் தாண்டி இப்போ ஆன்மீக ரீதியாக இது நம்மளுடைய கண் திருஷ்டியை போக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம கண் திருஷ்டியை வந்து நீக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. நம்ம வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்கிட்டு வரோம், அது இஎம்ஐல தான் வாங்கிட்டு வந்திருப்போம். ஒரு புதுசாக ஒரு ஏசி வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அது இஎம்ஐல தான் வாங்கிட்டு வந்திருப்போம். ஆனால் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க வீட்டிலலாம் ஏசி வாங்கிட்டாங்க, நல்லா பணம் புழங்குது போல் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதுவே ஒரு மிகப்பெரிய கண் திருஷ்டியாக இருக்கும். அதுக்கப்புறமா அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு உடம்பு நிலை சரியில்லாமல் போகிறதோ, இல்லை சின்ன சின்ன செலவுகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கிறதோ, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆகும். இதுக்கு காரணம் என்ன? அந்த கண் திருஷ்டி தான். ஸோ அப்படிப்பட்ட அந்த கண் திருஷ்டியை நீக்கக்கூடிய சக்தி கொண்டது தான் இந்த கற்றாழை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் பண வரவையும் கொடுக்கக்கூடியது அப்படின்னு ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்குது. இப்போ நிறைய வீட்டுடைய வாசலில் வந்து கற்றாழை செடியை வந்து சின்னதாக தொங்க விட்டுருக்கதை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு காரணம் இதுதான். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கற்றாழையில் அதிகப்படியான பண்புகள் இருக்குங்க. மருத்துவ பண்புகளாக இருக்கட்டும், இல்லை ஆன்மீக ரீதியாக நமக்கு நல்ல பண்புகளாக இருக்கட்டும், அதை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குங்க. பொதுவாக இந்த முட்கள் நிறைந்த செடிகளை நம்ம வீட்டில் வந்து வளர்க்க மாட்டோம். ஏன்னா அது வந்து எதிர்மறை ஆற்றலை வெளியிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கற்றாழை வைக்கும்போது அது எதிர்மறை ஆற்றலை குறித்து நேர்மறை ஆற்றலை வந்து வெளியிடும். இப்போ ரோஜா செடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாமே வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் முக்கியமாக இந்த வாசல் பகுதியில் கட்டி தொங்க விட்டுருப்பதை நம்ம பார்க்கலாம். அது வந்து நம்ம வீட்டுக்கு மிகப்பெரிய நன்மையை வந்து பெற்றுக் கொடுக்கும். அந்த கற்றாழையை நம்ம எப்படியும் வீட்டுக்குள்ளே வளர்க்க போகிறது கிடையாது. ஏன் அப்படின்னா அது முட்கள் நிறைந்தது, வீட்டுக்குள்ளே வளர்க்கக்கூடாது அப்படின்றதுனால அதை வெளியில தான் வந்து வளர்க்கணும். ஆனால் வாசலில் தாராளமாக நீங்கள் வந்து அதை வந்து தொங்க விடலாம். அப்படி நீங்கள் வீட்டில் கற்றாழை செடியை வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான உரிய திசையில தான் நீங்கள் வந்து வளர்க்கணும். அப்படி வளர்த்தால்தான் உங்களுக்கு அதனுடைய நல்ல பலன்கள் அப்படின்றது மிகச்சிறப்பாக கிடைக்கும். அந்த வகையில் இந்த கற்றாழையை நம்ம வளர்க்க வேண்டிய ஒரு திசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, அப்படி இல்லைன்னா கிழக்கு. வீட்டுடைய கிழக்கு திசையில நீங்கள் கற்றாழை செடியை வளர்க்கிறது அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதமான மன அமைதியை நமக்கு வந்து கொடுக்கும். இப்போ நம்ம வெளியில் எவ்வளவோ அலைஞ்சிட்டு வருவோம், வீட்டுக்குள்ளே வந்தோன்னே அப்படியே நிம்மதியாக ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி ஒரு மனநிலை அப்படின்றது இருக்கணும் இல்லைங்களா? வீட்டுக்குள்ளே வந்தோடனேயே வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து அந்த இடத்துக்கு வரதையே வந்து வெறுக்க ஆரம்பிச்சிடுவோம். ஸோ அந்த மாதிரியான உணர்வுகளை வந்து தவிர்க்கிறதுக்கு இந்த இடத்துல வளர்க்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி தான் வடக்குமே நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் நமக்கு வந்து பெற்றுக் கொடுக்கும். ஸோ நீங்கள் துளசி இது கற்றாழை செடியை உங்கள் வீட்டில் வளர்க்குறீங்க அப்படின்னா இந்த இரண்டு திசைகளை வளர்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.